அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, குழந்தைகளே, ஒழுக்கம் பற்றி நாம் தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் யாருக்கு நன்மை புரிய வேண்டும் என்று கேட்டபோது கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உம்முக, உங்களுடைய தாய்க்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு யாருக்கு என்று மூன்று தடவையும் பிறகு யாருக்கு பிறகு யாருக்கு என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரே பதில் உம்முடைய தாய்க்கு, உங்களுடைய தாய்க்கு, உங்களுடைய தாய்க்கு என்று மூன்று முறை தாய்க்கு தான் நன்மை புரிய வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக நபி அவர்கள் கூறினார்கள். இந்த மூன்று முறைக்கு ஹதீஸ் வல்லுநர்கள், மார்க்க அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். என்னவென்றால், முதலாவது, அந்த தாய் அவர்கள் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய வயிற்றில் சுமக்கக்கூடிய அந்த கர்ப்ப காலங்களில் அந்த தாய் நிறைய சிரமங்களை மேற்கொள்கிறார்கள். அவர்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்படுகிறது. அந்த அனைத்து சிரமங்களையும் அவர்கள் தாங்கிக் கொள்கிறார்கள். இரண்டாவது, அந்த குழந்தை பெற்றெடுக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த பிரசவ வலி, இது ஒரு விதமான மரணத்துக்கு உண்டான ஒரு வலி. அப்ப அந்த வலியையும் தாங்கிக் கொண்டு தன்னுடைய குழந்தைகளை அந்த தாய் பெற்றெடுக்கிறார். மூன்றாவது, அந்த குழந்தைக்கு தன்னுடைய இரத்தத்தை பாலாக கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக இரவு பகல் பாராமல் எங்கும் செல்லாமல் அந்த குழந்தைக்காக வேண்டியே தன்னுடைய வாழ்க்கையை மூன்று வருட கால வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். இதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்கிக் கொள்கிறார். எனவே இந்த காரணத்துக்காக வேண்டி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த மூன்று காலங்களை நாம் பார்த்தோம் என்றால் தாய் அவர்கள் மிக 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 சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அந்த சிரமத்தை தாங்கி தன்னுடைய குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தெடுக்கிறார்கள் என்றால் அந்த நன்றி கடனாக அவரிடத்தில் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். எனவே தாயிடத்தில் நல்ல முறையில் நாம் நடந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெறுவோம். தாயிடத்தில் நல்ல முறையில் நடக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.